My dear friends, welcome back to MSLOVEPH channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் ஹோல்டர் தாங்க நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் நம்ம அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோ அந்த மாதிரி பெரிய பெரிய ஆன்லைன் ஷாப்பிங் தான் வந்து பண்ணுவோம். பட் ஜெப்டோ இருக்கிறது யாருக்குமே தெரியாது. அதில் ரொம்பவே வந்து ஆஃபரில் மொபைல் அசசரிஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நான் அதில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். கிட்டத்தட்ட 700 ரூபாய் மதிப்புள்ள மொபைல் ஹோல்டரை பார்த்தீங்கன்னா 116 ரூபாய்க்கு வாங்கினேன். ஸோ 116 ரூபாயிலே எனக்கு கேஷ்பேக் இருந்துச்சு 50 ருபீஸ். ஸோ எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. வாங்க இப்போ இதை வந்து நம்ம அன்பாக்சிங் பண்ணிடலாம். நான் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இவ்வளோ நாள் நான் ஒரு கையிலே வீடியோ எடுத்து எடுத்து ஒரு கையிலே எல்லாத்தையும் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து இந்த ஸ்டாண்டில் வச்சு சூப்பராக வீடியோ வந்து எடுத்து போட்டுருவேன். ஸோ நீங்களே பாருங்கள், 699 ரூபா அதோட எம்ஆர்பி. எனக்கு வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வாங்கியிருக்கேன். நீங்களுமே ஜெப்டோ வந்து உங்களுடைய லொக்கேஷனில் அவைலபிளாக இருந்துச்சுன்னா ஜெப்டோ ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. 1 இயர் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. ப்ரோட்டானிக்ஸ்ன்றதா இந்த கம்பெனி. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நம்ம ஆடியோ அசசரிஸ்க்காக ரொம்பவே யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கார்லலாம் வந்து பாட்டு கேட்டுகிட்டே போவாங்க பார்த்தீங்களா? ஸோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சார்ஜர் போடுறதுக்கு பின்னாடி ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. அது வழியாக நம்ம வந்து மொபைல் போட்டு அப்படியே சார்ஜர் போட்டுக்கலாம். நம்ம இந்த ஸ்டாண்டை பார்த்திங்கன்னா கார் அசசரிஸ் மட்டும் இல்லாமல் ஹோம் அப்ளைன்சஸ் நம்மளோடைய வந்து ஹோம் அசசரிஸ்க்கும் ரொம்பவே வந்து பெஸ்ட்டாக யூஸ் பண்ணலாம். இப்போலாம் டிவியில் வந்து எல்லாருமே ஸ்மார்ட் டிவி தான் இருக்குது. ஸோ எல்லோரும் டிவி வந்து மொபைலோட கனெக்ட் பண்ணி மோஸ்ட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அதுக்கு ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சார்ஜர் அடிக்கடி ஆஃப் ஆகிடுச்சுன்னா திரும்ப திரும்ப சார்ஜர் போட்டு நம்ம ஆன் பண்ணணும். இதுக்குள்ளே சார்ஜர் போட்டுக்கிட்டே நம்ம யூஸ் பண்ணுறதால ரொம்பவே சூப்பராக வந்து நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இப்போ பிரித்து காட்டுற பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபோன் வந்து எல்லா இடத்தையும் வச்சுருக்காங்க. நம்ம வந்து ஃபோனை வந்து இன்சர்ட் பண்ணும்போது ஃபோனுக்கு எந்த டேமேஜும் ஆகாமல் இருக்கிறதுக்காக அழகாக வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான ஃபோம் வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா திக்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோடைய நெட் வெயிட் பார்த்திங்கன்னா 1N இருக்குது. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ரொம்ப நாளைக்கு கண்டிப்பாக டேமேஜ் ஆகாது, வளையாது, எதுவுமே ஆகாது. அவ்வளோ ஒரு திக்னஸ்ஸாக இருக்குது. நான் விண்டோஸ்லலாம் வந்து அழகாக கேர்விங்காக இருக்கிறதால நம்ம வந்து இன்சர்ட் பண்ணி அதுக்குள்ளே வந்து மொபைலை வச்சு சூப்பராகவே வீடியோ எடுக்கலாம். நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ, ரீல்ஸ்லாம் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு தேவையான லொக்கேஷனில் அழகாக நம்ம போய் இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், டிவி அண்டை வந்து சார்ஜர் போட்டு அழகாக காட்டுறேன். ஸோ டிவி கிட்டே நம்ம அழகாக இப்படியே சார்ஜர் போட்டுட்டு டிவியோட கனெக்ட் பண்ணி நம்ம பாப்பாக்கு தேவையான ரைம்ஸு எல்லாமே வந்து ஈஸியாக நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்க வச்சிடலாம். ஜன்னலில் வந்து இப்போ நிறையா வீடியோ ரீல்ஸு ஷார்ட்ஸ்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி விண்டோஸில் அழகாக இன்சர்ட் பண்ணிவிட்டு அது மேலே மொபைல் வச்சுட்டு நம்ம அழகாக வந்து ரீல்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராக எடுக்கலாம். கண்டிப்பாக இதுக்கப்புறம் என்னோடய வீடியோஸ் எல்லாமே நான் வந்து நல்லா பண்ணுவேன். எனக்கு இந்த ஸ்டாண்டு கிடைச்சதே ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு.
என்கிட்ட நிறைய காசு இல்லாதால இவ்வளோ நாள் நான் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ கம்மியான ரேட்டில் கிடைக்கும் போது எதுக்கு நம்ம மிஸ் பண்ணணும்? 83% ஆஃபரில் கொடுக்குறாங்க, எதுக்குன்னு சொல்லி தான் நான் உடனே வாங்கிட்டேன். ஆக்சுவலி ஜெப்டோவில் வந்து நாங்கள் எங்கள் ஷாப்புக்கு காய்கறி வாங்குவோம். ஸோ என்னடா இதில் மொபைல் அசசரிஸ்லாம் இருக்குதே அப்படின்னு சொல்லி சும்மா செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு இது வந்து என் கண்ணில் பட்டுச்சு. சரி, எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை எதுக்கு நம்ம மிஸ் பண்ணணும், நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுவோமேன்னு சொல்லி தான் நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த விளாக் பிடிச்சா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா பாய்.